ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தென் இளம்பிறை போலும் ஈச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தையில் வைத்தடே போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கள்யே சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரிபுரிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாம கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். திருமணங்கள் பொருத்தம் பார்க்கக்கூடிய அளவிலே இந்த பதிவு. நீண்ட நாட்களாக பதிவு போடலை, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. அதாவது திருமண பொருத்தம் பார்க்கும்போது எல்லாமே தான் எல்லா பொருத்தங்களும் பார்த்து திருமணம் செய்கிறோம். எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது விவகாரத்துக்கள் நிறைய உண்டு. திருமணமான 3 மாதம், 4 மாதம், 5 மாதம், ஒரு வருஷம் அதுக்குள்ளே பிரியறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஒரு குழந்தையை கொடுத்துட்டு பிரிவினையும் ஏற்படுவது உண்டு. இப்படியும் பல ஜாதகங்கள், பல அன்பர்களை நாம் அனுதினமும் சந்திக்கிறோம். இது முன்ஜென்ம கர்மாவா அல்லது இடையில ஏமாத்துறாங்களா பொருத்தம் பார்க்குற விஷயத்தில்? பிறந்தது ஒன்று, பார்க்குறது ஒன்று, பையனுடைய ஜாதகம் ஒரு மாதிரி இருக்கும், பெண்ணினுடைய ஒரு ஜாதகம் ஒரு மாதிரி இருக்கும். அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தையும் ஆணினுடைய ஜாதகத்தையும் இணைக்கும் போது இவர்களாகவே பொருத்தம் வரக்கூடிய அளவிற்கு அந்த ஜாதகங்களை ஏற்படுத்தி விடுகிறார்களா? இன்றைய காலகட்டத்தில் அதுதான் நடைமுறையில் சாத்தியமாக இருக்குது. அதை நாம் எப்படி கண்டுபிடிப்பது? இப்போ பையனுடைய ஜாதகம் கொடுக்குறாங்க, பெண்ணினுடைய ஜாதகம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தெரிந்திருக்கலாம் அல்லது தெரியாமலும் இருக்கலாம். அவங்க கொடுக்குறது உண்மை அப்படின்னு நம்பி தான் ஜோசியரிடம் வந்து அந்த இரண்டு டேட்டா பார்த்து, டைமாக பார்த்து, பிறந்த வருஷம், பிறந்த ஊர் தராங்க. பொருத்தம் பார்க்கும்போது வந்துடுது, பொருத்தம் வந்துடுது.
10க்கு 5 வந்தாலே போதும் செய்யலாம் அப்படின்ற ஒரு விதிமுறை வந்தாச்சு இப்போ. அப்போது இந்த ஒரு ஜாதகங்கள் உண்மையானதாக இருக்கிறதா? ஏன்னா பெண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், பல வருஷங்கள் ஆகிறது. 30 வயசு தாண்டிடுது. இப்போல்லாம் கல்யாணம் ஆகணும்னா 30 வயசு தாண்டிடுது. இந்த மெட்ரோமணி இடைத்தரகர்கள் இவர்களெல்லாம் அதிகமாகிட்டாங்க. இப்போது 1 லட்சம் வாங்குறாங்க. அதாவது 1 லட்சம் வரைக்கும் இந்த பொருத்தங்கள் வரன்களை தேடுவதில் 1 லட்சம் வரைக்கும் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா 1 லட்சம் வாங்குறாங்க. இருந்தால் அது நமக்கு முக்கியம் அல்ல, முக்கியம் அல்ல. ஏன்னா இந்த திருமணம் என்ற விஷயத்திலே பணத்திற்காக விளையாடக்கூடாது. இந்த பையன் இல்லைன்னா இன்னொரு பையன், இந்த பொண்ணு இல்லைன்னா இன்னொரு பொண்ணு. அது உண்மையான ஜாதகங்கள் எதுவோ அதை இணைத்தாலே அவர்கள் பேரும் புகழுமோடு பொருளாதாரத்தோடு குழந்தைகளோடு வாழக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அது நமக்கு தெரியுது. என்ன சொல்ல வரேன் அது முக்கியம் இல்லையா? நீ எதை பேசிக்கிட்டே போனால் பேசிக்கிட்டு தான் போகணும். அதாவது ஜாதகங்கள் கொடுத்தாலும் சரி, date of birth time of birth கொடுத்தாலும் சரி, இந்த இரண்டு ஜாதகங்களும் உண்மையானதாக இருக்கிறதா அல்லது பெண் சைடோ அல்லது ஆண் சைடோ அதற்கு ஏற்றது போல மாற்றிக்கொண்டு வந்திருக்கிறார்களா? இன்னொரு முறை சொல்கிறேன், இந்த date of birth time of birth வந்து அதிகமாக ஆண் சைடு தான் நடக்கும். தரமாட்டாங்க அவங்க, எத்தனை பொண்ணு தான் பார்க்குறது. அந்த பெண்ணுடைய டேட் ஆஃப் பர்த் வாங்கிட்டு அது மேட்சிங் ஆகிற மாதிரி இவங்களே செட் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ நடக்குது. ஏன்னா போன வாரம் ஒரு ஜாதகம் பார்த்தோம், அது அப்படி தான் நடந்துன்னு இருக்குது. அது விவகாரத்து வரலையும் போயிடுச்சு. இது இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்கக்கூடாது. இது 1000 வருஷம் பயிருன்னுவாங்க கிராமத்தில். இதெல்லாம் ஏமாற்றக்கூடாது. பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலான்னு சொல்லலாம், அது வேற விஷயம். ஆனால் பொருத்தம் என்ற விஷயங்களிலே உண்மையானதாக இருக்க வேண்டும். ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, உண்மையான ஜாதகங்கள் உண்மையானதாக இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய கருத்து. இதை எப்படி நாம் ஜாதகங்களிலே ஆராய்வது அப்படின்னா, அதாவது ராசி கட்டம் இப்படி இருக்கும். ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு பாகையில் லக்னம் விழுந்திருக்கும். ஆணுக்கா இருந்தாலும் சரி, பெண்ணுக்கா இருந்தாலும் சரி. இது வந்து ஆண் ராசி, இது வந்து பெண் ராசி, இது வந்து ஆண் ராசி, இது வந்து பெண் ராசி. இதை வந்து ஏன் எதுக்காகன்னா, நான் நிறைய ஜாதகங்களை ஆய்வு செய்யும் போது வந்து ஆணு பெண், அதாவது 12 ராசிகளும் 6 ஆணு 6 பெண் மாறி மாறி வரும், ஒன்றன் பின் ஒன்றாக மாறி வரும். இது ஏன்னா இது ரொம்ப முக்கியமான பதிவு. இன்றைய காலகட்டத்தில் நடக்கும் தவறுகளை நாம் கண்டுபிடிச்சிடலாம், எளிதிலே கண்டுபிடித்து விடலாம். இப்போ பொருத்தம் பார்க்கறதுக்கு வராங்க, ரெண்டு ஜாதகத்தையும் கொடுக்குறாங்க. நாம் என்ன பண்ணுவோம்? என்ன நட்சத்திரம், ராசி என்ன, அது ஏற்கனவே ரெண்டு பதிவு போட்டாச்சு. திருமண பொருத்தம் எப்படியெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்னு போட்டாச்சு. அது மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறது வேணாம். அதை பார்க்குறோம், நட்சத்திரம் பார்க்குறோம், எல்லாமே பார்த்துட்டு வரும்போது ஓகேன்னு சொல்லிடுறோம். அது 3 மாதம் 6 மாதம் திருமணம் ஆகி இல்லை ஒரு குழந்தையோட டைவர்ஸ் வரைக்கும் போயிடும். ஆனால் இவங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இது, இதுக்கு தகுந்த மாதிரி அதுன்னு சொல்லி போட்டு வந்திருப்பாங்க, நமக்கு தெரியாது. அதனால் பொருத்தம் பார்க்கக்கூடிய ஜோதிடரும் பாவத்துக்கு உள்ளாகவார். பாவம் 7 ஜென்மம் எடுத்தாலும் இந்த பாவம் போகாது. அவர் கொடுக்கிற பணம் 1000மோ 5000மோ 10,000மோ 1 ரூபாயோ 100 ரூபாயோ, அது அப்பாற்பட்ட விஷயம். அந்த ஒரு பணத்திற்காக நாம் தவறுகளை கண்டுபிடிக்காமல் பொருத்தம் பார்த்து கொடுத்து விட்டோமானால் அந்த நல்லா வாழ்ந்துட்டா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா பாதி பாவம், 65% பாவம் பொருத்தம் பார்க்கக்கூடிய ஜோதிடரையே சாரும். அப்படிதான் சொல்லணும். அதுக்காக தான் இந்த பதிவே போடுறோம். அப்போ ரெண்டு பொருத்தம் கொடுக்குறாங்க. ஆண் ஜாதகம் என்றால், ஆண் ஜாதகம் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது என்ன பண்ணணும்?
அவருடைய லக்னம் பார்க்கணும். லக்னம் ஆண் ராசியில் இருக்கா அல்லது பெண் ராசியில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதாவது வரிசை வந்து வரிசைப்படுத்திட்டோம். ஆணு பெண்ணு ஆணு பெண்ணு ஆணு பெண்ணு ஆணு பெண்ணு ஆணு பெண்ணுன்னு வரிசைப்படுத்திட்டோம். இதில் வந்து லக்னம் இந்த 12 ராசிகளிலே எந்த லக்னமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், பிரச்சனை இல்லை. அப்போ இப்போ உதாரணமாக மேச லக்னம்னு வச்சுக்கோ. உதாரணமாக மேச லக்னம். அப்போ 1.15 பாகை கலையிலே லக்னம் விழுந்திருக்கு. இதெல்லாம் எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்கிறோம். 1.15 பாகை கலையிலே லக்னம் இருந்தால் அப்போ என்ன ஆகும்? அஸ்வினி 1ஆம் பாதத்தில் அது வரும். அந்த கணக்கீடுகள் வரும்போது அந்த எந்த நட்சத்திரத்தில் வருது, என்ன பாகை கலையில் வருது அப்படின்னு பிறகு பார்க்கலாம். அல்லது ஏற்கனவே எல்லாம் தெரிஞ்சிருக்கிற விஷயம்தான். நமக்கு எப்படி பார்க்கணும், தவறை எப்படி கண்டுபிடிக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம். அப்போது இந்த 1.15 பாகைக்கலையிலே லக்னம் விழுந்திருந்தால் ஒரு ஆண் ஜாதகத்தில் ஒரு ஆண் ராசியில் இருந்தால் இது வந்து ஆண் ஜாதகம் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். அவர் கொடுக்குற பொருத்தம், திருமண பொருத்த விஷயங்களிலே கொடுக்கப்படும் ஜாதகமானது லக்னம் 1.15 பாகைக்கலையிலே லக்னம் விழுந்திருக்கிறது என்றால் ஒரு ஆண் ராசியில, குறிப்பிட்டு சொல்றேன், பெண் ராசியில இல்லை ஆண் ராசியில விழுந்திருக்குது அப்படின்னா இது வந்து ஆண் ராசி, ஆண் சம்பந்தப்பட்ட விஷயம், ஜாதகம், இது உண்மைதான் அப்படின்னு சொல்லிடலாம். அதே போல அதே மேச ராசியில 2.30 2.30 எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றோம். இந்த 2.30 பாகை கலையில லக்னம் இருக்குது அப்படின்னா அதே அஸ்வினி நட்சத்திரத்துல தான் இருக்கும் லக்னம். அதே அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்தாலும் கூட இந்த 2.30 பாகை கலையிலே இருந்தால் இது பெண் ஜாதகமாக இருக்க 100% வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நாம கண்டுபிடிச்சிடலாம். அதாவது மேசராசி உதாரணமாக, மேச லக்னத்தை உதாரணமாக கொண்டு லக்னம் 1.15 அல்லது 2.30 இருக்கு. எச்சகமே கூட இருக்கலாம், அது வேற விஷயம். அதுக்குள்ள அடக்கம் 1க்குள்ள 15க்குள்ள குறுக்கு கேள்விகள் நிறைய வரும். இதில் கமெண்டில் போடுவாங்க, இது வந்தா அப்படின்ற மாதிரி இருக்கும். அது வந்தாலும் அது அவ்வளோதான்.
அப்போ ஒரு ஆண் ராசியிலே லக்னம் விழும்போது 1.15 பாகைக்கலையிலே, இதுதான் முதல் பாகைக்கலையாக வரும் ஒரு ராசியில். அப்போ முதல் பாகை ஆண் ராசியிலே ஆண் குழந்தை, இரண்டாவதாக வரக்கூடிய 2.30 பாகைக்கலை இது வந்து பெண் ராசி அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ என்னாச்சு, ஒரு ஆண் ராசியில உள்ளதை கண்டுபிடித்து விட்டோம். அப்போ இப்போ பெண் ராசி அப்படின்னா ரிஷிபம் வேண்டாம். உதாரணத்திற்கு இப்போ என்ன பண்ணுவோம், தனுசுவை போடுவோம். 12 ராசிகளிலே 12 லக்னங்களிலே எந்த லக்னமாக இருந்து விட்டு போகட்டும், பிரச்சனை இல்லை. இல்லை ஒரு பெண் ராசியை போடுவோம், கன்னியை போடுவோம், அது ஆண் ராசி தான் வருது, ஒரு பெண் ராசியை போடுவோம். இப்போ இதில் வந்து 1.15 1.15 அப்படின்னா உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் வரும். அப்போ இதுலேருந்து கணக்கிடும் போது பாகைக்கலை அதிகமாக வரும், அங்கே போகாதீங்க. இப்போ முதல் ஒரு கன்னிராசி, கன்னி லக்னம், அதில் வந்து முதல் பாகைக்கலை உத்தரம் ரெண்டாம் பாதத்தில் வருது. அப்போ அந்த உத்தரம் ரெண்டாம் பாதத்தில் 1.15 பாகைக்கலையிலே வருகின்ற லக்னம் பெண் ராசி. அப்போது முதலில் வரக்கூடிய, சூட்சமமாக சொல்லணும்னா முதலில் 1.15 பாகைக்கலையில் வரக்கூடிய ஒரு பெண் ராசியில் உள்ள லக்னம் அது பெண் குழந்தையாக இருக்க 100% வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லிடலாம். மறுபடியும் சொல்கிறேன், ஆண் ராசியில முதல் பாகைக்கலை வரக்கூடியது ஆண் ராசி, பெண் ராசியிலே முதல் பாகைக்கலையில் வரக்கூடியது பெண் ராசி. அப்போ இரண்டாவது வருவது ஒரு குறுக்கேள்வி ஒன்று வரும். ரெண்டாவது அப்படின்னா அது ஆண் ராசி, அதாவது ஆண்மகன், இது பெண்ணு அப்படின்னு சொல்லலாம். அப்போ எல்லாத்துக்குமே இது பொருந்தும். 12 லக்னங்களுக்கும் 12 ராசிகளுக்கும் ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே எந்த லக்ன புள்ளி எந்த பாகைக்கலையில் விழுந்திருக்கிறதோ, எந்த ராசியில் இருக்கிறதோ அதன் முதல் வரக்கூடியது பெண் ராசி என்றால் பெண் என்றும், ஆண் ராசி என்றால் ஆண் என்றும் முதலில் வரக்கூடிய பாகைக்கலையில் லக்னம் இருந்தால் அதை அந்த லக்னத்துக்கேற்றது என்ன ராசியோ அந்த ராசியே அது இருக்கும் என்று ஆணித்தரமாக நாம் புரிந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம்.
இந்த ஒரு விதிமுறையை நாம் கண்டுபிடித்து விட்டோம் என்றால், இந்த பொருத்தங்கள் பார்க்கக்கூடிய வாங்குறோம் இல்லையா, 1 லட்சம், 2 லட்சம், 50,000 வாங்குறோம், 1 லட்சம் வாங்குறோம். என்ன ஒரு ஆள் சொல்கிறான், நீ பொழைக்க தெரியாதவன்றான். என்னவ நான் தரேன், ஒரு நாளைக்கு 10 ஜாதகம் தரேன், கரெக்ஷன் பண்ணி கொடுன்றான். எல்லாமே அவர் பணம் கொடுத்து விடுவார், நாம் வாங்கிக்கலாம், அது நிற்காது, எங்கே வந்து எங்கே போகுமோ சொல்ல முடியாது. ஆனால் நாம் செய்த வேலைகள் சரியாக இருக்குமே என்றால் அந்த புண்ணியம் நமக்கு சேரும். தப்பாக போயிடுச்சுன்னா அந்த பாவமும் நம்மை சேரும். ஏன்னா இந்த திருமண விஷயத்தில் விளையாடக்கூடாது. எத்தனையோ அன்பர்கள் நம்மை பார்க்கிறார்கள், நம்மை நெருங்கி, சாமி எப்படி இருக்குது காலகட்டம், நல்லா தான் இருக்கிறோம், வெளியில் போனால் வீட்டுக்குள்ளே வந்தால் ஒரே சண்டை, எனக்கும் என் பொண்டாட்டிங்க ஆகவே மாட்டேங்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, என்ன பண்ணுறது, நல்லா எந்த ஜோசிக்காரன் பார்த்தானோ தெரியல, பொருத்தம் அவர் வந்துருச்சுன்னு சொன்னார், இன்னொருத்தர் இடத்துல போனால் வரலன்னு சொல்கிறாங்க அப்படின்னு இந்த மாதிரி எல்லாம் ஒரு பிரச்சனைகள் முடிஞ்சு போச்சு. வந்தாலும் அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இனிமேல் இந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள், ஒரு பிரச்சனைகள் வராமல் இருக்க நாம் எச்சரிக்கையோடு செயல்படுவது சிறப்பு. ஏதோ ஒன்று ஆகும், அது வேற விஷயம். சுபம் அடைந்தால் சரி. அதுபோல திருமணம் விஷயம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ஏமாறாதீர்கள், எச்சரிக்கையாக செயல்படுங்கள் அப்படின்னு சொல்றோம். வணக்கம்.